om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரிஞ்சதால தான் அதை உன் கண்களில் காட்டினேன். அது மட்டுமல்ல, இப்போ உனக்கு எது அவசியமா இருக்கு, எது கிடைக்காம நீ திண்டாடுற, எது தேவைப்பட்டதை அடைய முடியாம தவிக்கிறன்னு எல்லாம் தெரிஞ்சதால தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை, உனக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். யாரா இருந்தாலும் அளவா பழகு, அதிகமா பேசாத. நீ யாருங்கிறது உன்னுடைய நல்ல குணமும் உன்னுடைய செயல்களும் நீ என்ன செய்ய போறங்கிறதும் உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காத. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உனக்கு தோணுனதை சரியாக சிறப்பாக செய். எப்போதுமே நல்லதையே நினைச்சீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தங்கிறத விட நீயே கஷ்டத்துல தான் வளர்ந்தாளுன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளவு வருத்தங்களை தாண்டி கஷ்டங்களை தாண்டி கடந்து வந்தா நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்னு அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக உனக்கான நல்லதை செய்யறதுக்காக ஓடி வந்தேன். எல்லா மனிதர்களுக்கும் நல்ல நேரம்னு இருக்கும், கெட்ட நேரம்னு ஒன்று வரும். கெட்ட நேரம் சூழ்ந்து எப்படி ஒரு மனிதனுக்கு அதிக துன்பத்தை தருமோ அதே போல நல்ல நேரம் எல்லார் வாழ்க்கையிலையும் நிச்சயமா வரும். அப்போ அவங்களுக்கு நிறைய காசு பணம் வசதின்னு அள்ளி கொடுப்பேன். அவங்க நினைச்சதையெல்லாம் அடுத்தடுத்து நடத்தி கொடுப்பேன். அந்த நேரத்துல அவங்க அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பை கையில இறுக்கமாக பற்றி கொண்டு எல்லா இன்பங்களையும் நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ளும்படி செயல்களை சிறப்பாக செஞ்சுக்கணும். அப்படிதான் இப்போ உனக்கான நல்ல நேரம் வந்ததால உனக்கு பிடிச்சதையே எல்லாத்தையும் வரிசையா விமரிசையாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து தரப்போறேன். எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு அதை எப்போதுமே நிரந்தரமாக அனுபவிக்கும்படி உன் செயல்களை சிறப்பாக செய்துவிடு என் செல்வமே. எல்லா குடும்பத்திலையும் இப்போ நிறைய வீட்டில் ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்க. இருந்தாலும் ரெண்டு பேர் வேலைக்கு போனாலும் ரெண்டு பேரோட வருமானத்தையும் பகிர்ந்துக்கிட்டு செலவு செய்யும் போதும் சிக்கனமாக சேர்த்து வைக்கும் போதும் தானே குடும்பம் நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஒரு குடும்பத்தை நல்லா நடத்துறதுக்கு தேவையான அளவுக்கு வருமானம் உனக்கு வேணும். ஆனால் எவ்வளோ வருமானம் வந்தாலும் அது உனக்கு போதாத சூழ்நிலை தான் இருக்குதுங்கிறது எனக்கு புரியுது. என்ன பண்ணுறது, சில வீடுகளில் மனைவியோட பேச்சை கணவன் கேட்குறதும் கிடையாது, சம்பளத்தை அவர்கள் கையில் கொடுக்கறதும் கிடையாது. எதை செய்கிறதா இருந்தாலும் தான் நினச்சது தான் நடக்கணும்னு மனைவி கிட்ட சேர்ந்து பேசாமலே முடிவெடுத்துடுறாங்க. இதில் கணவன் மனைவி மீது சந்தேகப்படுவதும் மனைவி கணவன் மீது சந்தேகப்படுவதும் வேறு இன்னும் இன்னும் பிரச்சனையை அதிகமாக்குது. கோபப்பட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, சண்டை போடுறதுன்னு பொறுப்பில்லாத மனிதர்களாக வாழ்ந்தாலும் அங்கு பிரச்சனை தானே அதிகமாக இருக்கும்.
கணவனோ மனைவியோ எப்பவுமே மாமியார் வீட்டை எதிரியாக நினைக்காதீங்க. உங்களுடைய துணையின் திறமைகளை ஊக்குவிச்சு இன்னும் இன்னும் உங்களால் நல்லா பண்ண முடியும், நல்லா வேலையை முன்னேற்றத்துக்கு கொண்டு வர முடியும்னு நீங்கள் ஊக்குவிக்கும் போது, அவங்களுக்கு ஆறுதலாக அனுசரணையாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையும் நல்லபடியாக வளரும் அல்லவா? உன்னை நம்பி வந்த உன் மனைவிக்கு ஒரு பிரச்சனைனா அதை பகிர்ந்து கொண்டு கேட்கக்கூடிய, நல்லது சொல்லக்கூடிய நல்ல நண்பனாக, பாசம் காட்டக்கூடிய தந்தையாக, ஊக்குவிப்பதில் ஆசிரியராக, அக்கறை காட்டுவதில் ஒரு தாயாகவும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை உன்கிட்ட வந்து உரிமையோடு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட பிறந்த உடன்பிறப்பாகவும் தீர்க்கக்கூடிய நல்ல மனிதனுள்ள மனதாகவும், அத்தனை உறவுகளையும் உள்ளடக்கிய ஆளாகவும் கணவனோ மனைவியோ இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியாக எல்லாருக்கும் உடனே வந்துடாது. ஆனா நான் சொல்றதை மறுபடியும் மறுபடியும் கேளு. என்னென்ன சொன்னேனோ அது எல்லாத்தையுமே உன் வாழ்க்கையில அமைச்சுக்க ஆரம்பிச்சிட்டீன்னா அது நிச்சயம் நிச்சயம் சரியாக சிறப்பானதாக மாறிடும். அப்புறம் உங்க குடும்பத்தை யாராலுமே எதுவுமே சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க என் செல்வமே. எப்பவுமே உன்னை காயப்படுத்துறவங்களையும் கஷ்டப்படுத்துறவங்களையும் நினைச்சு கூட பார்க்காத. என் அருள் மூலமாக உன் காயப்பட்ட மனசுக்கு நான் மருந்தாக இருப்பேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை உன் வாழ்க்கையும் உயர்த்தும், உன்னையும் உயர்த்தும். என் அருளோடு என்னை சரணாகதி அடைஞ்ச உன் வாழ்க்கையில நான் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போறேன். நீ எப்போதுமே யாரையுமே தாழ்வாக நினைக்காத. இந்த பூமிக்கு மேல இன்னைக்கு மிதிச்சுக்கிட்டு நிக்கிறவங்கெல்லாம் நாளைக்கே பூமிக்கு கீழே மண்ணுக்கு கீழே போறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகாது தானே. எப்போதுமே எல்லாத்துக்குமே உரிய மரியாதையை கொடுக்கணும். அவங்க சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஏழையானவங்களா இருந்தாலும் சரி, காசு பணம் உள்ள வசதியான ஆளா இருந்தாலும் சரி, எதுவுமே அவங்களுக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுக்கக்கூடிய விதத்துல இருந்துட்டா உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் இந்த முருகனின் திருவேல் விலக்கி வைக்கும். என்னுடைய வேலுங்கிறது உன் பிரச்சனைகளை தீர்த்து உனக்கான வெற்றியையும் நிச்சயமாக கொடுக்கும். எந்த பயமும் இல்லாம உன் வாழ்க்கையை தைரியமாக வாழ ஆரம்பி. மரியாதைங்கிறது வயசை பொறுத்து வர்றது கிடையாது, அவரவர்கள் செய்யும் செயலை பொறுத்து தான். நீயும் உன் செயலை சிறப்பானதாக வச்சுக்கிட்டீனா எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உன்னை நோக்கி வருவார்கள் என் செல்வமே. என்னை நம்பி உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா என் அருளால் உனக்கு எல்லா வெற்றிகளையும் அள்ளித் தருவேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாம், இதுவரைக்கும் தாமதமான விஷயங்கள் எல்லாம் இப்போது என் மூலமாக நடந்து உயர்த்துவேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதும் போராட்டம் செஞ்சதும் ஒரு சிறு அத்தியாயம்தான். இன்னும் நீ பார்க்க வேண்டிய வாழ்க்கையும் வாழ வேண்டிய வாழ்க்கையும் சந்தோஷம் அடைய வேண்டிய நாட்களும் நிறைய இருக்கு. அந்த சந்தோஷ பக்கத்தை பார்க்கணுமா? சந்தோஷமான உன் வாழ்க்கைய நீ நிம்மதியா வாழும்படி உனக்கு வழிகாட்ட நான் வந்துட்டேன். முதல்ல உன் மனசை மாத்திக்கிட்டீனா அப்புறம் உன் உலகமே மாறிடும் என் செல்வமே. எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் அன்பும் அமைதியும் உன் ஆயுதமாக இருக்கட்டும். என் அருள் எப்போதுமே உனக்கு இருக்கு. எல்லாத்தையும் எதிர்க்கக்கூடிய சக்தி இருந்தாலும் என் அருள் மூலமாக உனக்கு இன்னும் இன்னும் அதிக சக்தியையும் தைரியத்தையும் உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியையும் வெற்றிகளையும் நானே கொண்டு வந்து சேர்க்கிறேன். உனக்கு பிரச்சனைகளையும் சோதனைகளையும் கொடுத்த கடவுளுக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வெற்றியை கொடுக்க ஒரு நொடி போதுன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் மனசை தெளிவா வச்சுக்கிட்டு முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து செய்ய ஆரம்பி. உன்னுடைய லட்சியத்தில் நீ கவனமாக இருக்கும்போது அதை நிச்சயமாக நீ அடைவதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். இனி எல்லாமே என் அப்பன் murugan செயல்னு சொல்லிக்கிட்டு உன் வேலையை செய். உன் மனசுல நீ எதுக்குமே பயப்படக்கூடாது. நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை தர்றேன். இந்த முருகனின் திருநாமத்தை நீ உச்சரிச்சினா உன் வாழ்க்கையில வெற்றியின் ஒளி முழுமையாக பரவும் என் செல்வமே. உன்னை நீயே தைரியமுள்ள ஆளாக, வலிமையான பலமுள்ள ஆளாக நினச்சிக்கோ. என் அருள் மூலமாக நீ நிச்சயமாக வலுப்பெறுவாய், வெற்றி பெறுவாய். நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் அந்த சூரியனின் ஒளிப்பட்டு உருகி போற பனித்துளி போல உருகி போயிடும். உன்னுடைய பிரச்சனைகள் உன் கண் காணாத தூரத்துக்கு போகும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கையில உனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உனக்கு பிடிச்ச விஷயங்களை செய். நீ எல்லாருக்காகவும் இப்போ யோசிக்கிற, எல்லாருக்கும் என்ன பிடிக்கும் என்ன செய்யணுன்றத பார்த்து பார்த்து செய்கிற. ஆனால் உனக்கான நேரம்னு உனக்கு எதுவுமே இல்லை தானே. எல்லாத்தையும் அடுத்தவங்களுக்காகவே யோசிச்சதும் செஞ்சதும் தியாகம் செஞ்சதும் இதுவரைக்கும் போதும். இனிமேலாவது உனக்கான நேரம்னு கொஞ்சத்தை ஒதுக்கிட்டு அதில் உனக்கு பிடிச்சதை செய்ய ஆரம்பி. உனக்குன்னு கொஞ்சம் நேரம் செலவிடும்போது அது உன் குடும்பத்துக்காக இன்னும் நீ நல்லா உழைக்கிறதுக்கு உனக்கு உற்சாகத்தை ஊற்றாக உருவாக்கும். உனக்குன்னு ஏதாவது உன்னை செஞ்சுக்கிட்டும் மற்றவங்களுக்கு செய்யும்போது அது இன்னுமே மனநிறைவை கொடுக்கும். அதுதான் உன் உடம்பையும் மனசையும் வயசையும் குமே கூட இளமையாக வைத்திருக்க உதவும் என் செல்வமே.
எப்பவுமே எனக்கு இதுதான் கனவு, என்னுடைய ஆசை இதுதான், நான் எப்படியாவது இந்த லட்சியத்தை அடைந்தே தீருவேன்னு உன்னுடைய கனவுகளையோ அல்லது ஆசைகளையோ அல்லது உன்னுடைய லட்சியத்தையோ யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாதே. ஏன்னா உனக்கு வேணும்னா அது உயர்ந்ததாக இருக்கலாம். ஆனால் அடுத்தவங்க கிட்ட சொல்லும்போது அது எப்படி அவங்க மட்டும் நல்லா இருக்க முடியும், அவங்களுக்கு மட்டும் எப்படி நல்லது நடக்கலாம்னு உன்னுடைய எண்ணத்தின் மீதே பொறாமை கொள்வார்கள். அதனால தான் உன் ரகசியமும் உன்னுடைய விருப்பங்களும் உன்னுடைய விஷயங்களும் உனக்குள்ளேயே ரகசியமாக இருக்கட்டும்னு சொல்றேன். யார்கிட்டையாவது போய் நீ அதை சொல்லும் போதோ அல்லது கலந்து ஆலோசிக்கும் போதோ உன்னுடைய ஒரு சில கருத்துக்கள் அவர்களுடைய கருத்துக்களுக்கு எதிராக இருக்கலாம். அவங்க எதையாவது செஞ்சு உன் வாழ்க்கை பாதையவே மாற்றி உன் நோக்கத்தை திசை திருப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உன்னை குறுக்கு வழியில் அழைத்து செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தவறான முறையில் நீ எதையாவது அடைய நினைச்சீனா அது கடைசி வரை உன் மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே நேர்மையான முயற்சிதான் நியாயமான வெற்றியை தரும். உன் கனவுகளையும் ஆசைகளையும் லட்சியங்களையும் இந்த murugan நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் என் கரங்களால் ஆசீர்வதித்து தருவேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ ஆசைப்பட்டது போலவே அடைவதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி நிச்சயமாக உன்னை வெற்றி பெறச் செய்வேன்.